ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி யார்கிட்ட வந்துருக்கோம்? நம்ம ஜார்ஜ் அண்ணன்ட்ட தான். ஜார்ஜ் அண்ணன்ட்ட டெய்லியுமே வெரைட்டி வெரைட்டியான மீன் இருக்கும். இன்றைக்கி நம்ம ஜார்ஜ் அண்ணன்ட்ட என்ன மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாருங்கள், பிள்ளசா மீன் இருக்குது. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? பிள்ளசா மீன் இருக்குது.
எடுத்து வச்சுக்கோங்க, ரெண்டாயிரம் எடுத்து.
துப்பு வாழை பாருங்கள், துப்பு வாழை மீன் இருக்குது. நெத்திலி மீன் இருக்குது. அதுக்கப்புறமா கிளாத்தி மீன் பாருங்கள், கிளாத்தி இருக்குது. மாலா மீன், கடல் மாலா இருக்குது. பாறை மீன் பாருங்கள், பாறை இருக்குது. அதுக்கப்புறமா பூலா மீன் இருக்குது. சரியா ஃப்ரெண்ட்ஸ்?
இதான் இருக்கு கொண்டு
அதுக்கப்புறமா சோப்பு மீன் பாருங்கள், சோப்பு மீன் இருக்குது. புளி மீன் இருக்குது. பாருங்கள், நவர மீன் நிறைய வச்சுருக்காங்க.
இங்கதான்
சுண்ணாம்பு வாழை பாருங்கள், சுண்ணாம்பு வாழை, பூச்சிக்காரன். இது இது என்ன மீன்?
இது கிழக்கா மீன்.
கிழக்கா மீன். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? கிழக்கா மீன், கிழங்கு மீன். இது பாருங்க, கடல் கரும்பு மீன். அதுக்கப்புறமா வள்ளி கொடிசாலை இருக்குது, வங்கட மீன் இருக்குது, சீடி பாறை இருக்குது. இது ஒரு பாறை. அப்புறம் கண்ணங்குடி சாலை. இது வெலை மீனில் இன்னொரு டைப். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறமா நவர மீன். இன்றைக்கி நம்ம ஜார்ஜ் அண்ணன்ட்ட பாருங்கள், இவ்வளோ வெரைட்டி வெரைட்டியான மீன்லாம் இருக்குது.
நூற்றம்பது வாங்குவேன், இரநூறுபா தான். இரநூறு.
சரியா ஃப்ரெண்ட்ஸ்?
என்ன நூறுரூவாய்க்கு போதும், அதனால தான்.
வேணும் உள்ளவங்க சீக்கிரமாக வந்து வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வேண்டாம், என்ன இல்லை, ரொம்ப வேண்டாம். நூறு.